தீபாவளி ஸ்பெஷல் ஜாங்கிரிங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஜூஸியாட்டு எம்மியாட்டு ஜாங்கிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்து போட போகிறாங்க. மெசரிங் கப்பால் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஊற போட்டுக்கணுங்க. தண்ணி விட்டு அலசி ஒரு மணி நேரம் ஊற போட்டுக்கணும். ரொம்ப நேரம் ஊற போடக்கூடாது. நல்லா ஊறட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ஸ்பூனை விட்டு கிண்டி கிண்டி கொடுத்து அரைக்கணுங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூனாட்டு ரெண்டு மூணு மட்டும் ஊற்றுங்க போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. வடைக்கு அரைச்ச மாதிரி அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மே ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா அடிக்கணுங்க. அடிச்சுட்டு ஃபுட் கலர் கொஞ்சம், ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் திக்காக இருக்கனால ரெண்டு போ ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரு கப்பு உளுந்துக்கு ஒன்றே முக்கால் கப்பு சுகர் எடுத்துருக்காங்க. ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசு பிசு தன்மை வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பைப்பிங் இருந்துன்னா பைப்பிங்கில் போட்டுக்கோங்க. இல்லாட்ட பால் கவர் பிளாஸ்டிக் கவர் இருந்துன்னா அதில் போட்டு புழிஞ்சி விட்டுக்கோங்க. ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி அடைச்சாச்சுங்க. எண்ணெய் ரேஸாக தான் ஹீட்டாகணும். ஹீட்டான உடனே நம்ம புழிஞ்சி விட்டுறணுங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. சும்மா அப்படியே ஒரு டிசைன் மாதிரி வரைங்கங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எப்படி புழிஞ்சாலுமே ஜாங்கிரி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு இப்போ சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். சூடாகவே உடனே போடணுங்க. சூடாக போட்டிங்கன்னா நம்ம அடுத்த கடாயை சுட்டு எடுக்கக்குள்ளே நமக்கு அதில் பூரா ஜூஸ் இறங்கிரும். எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு இந்த கடாயை போட்டுக்கலாம். வெந்துருச்சுங்க. எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் புழிஞ்சிக்கலாம். தீபாவளிக்கு இந்த மாதிரி ஈஸியாட்டு எளிமையான முறையில் ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். அக்னி சமையல்னு ஒரு சமைய சேனல் இருக்குது. அந்த சேனலையும் போய் பாருங்கள். அதுலேயும் நல்லா தீபாவளி ஸ்பெஷல்லாம் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சுட்டு எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா சக்கரை பாக்கெலாம் உறிஞ்சி அட்டகாசமாக இருக்குது. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஜாங்கிரி கூட சூப்பராக இருக்குங்க. நல்ல ஜூஸ் உள்ளே இறங்கிட்டு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.